இந்த சொல்லுக்கு அந்த வார்த்தைக்கு வேற மாற்று வார்த்தை போடவே முடியாது. அந்த அளவுக்கு ஆணித்தரமாக தன்னுடைய வாதங்களை முன்வைத்து சொல்கின்றவர். அவர் பல நேரங்களில் சொன்னதை வச்சு தான் நான் பாராளுமன்றத்தில் பேசினேன் எல்லாரும் பேசுறது. அவர் சொல்லுவார், நான் செய்வேன். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன், நான் பாராளுமன்றத்தில் சிஏ பத்தி தப்பு பண்ணியிருந்தேன்னா அது அவர் சொன்னதுதான். இந்த சிஏ மேட்டர் உங்களுக்கு மிக மிக அது ரொம்ப கோரமானது. அதாவது நம்ம மீது இருக்கிற வெறுப்பை, அசூயையை நம் மீது காட்டுவதற்கு வேற வழியே கிடையாது. இந்த சட்டத்தை கூட தான். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து இதுக்கு தான் வந்தது. நம்ம மீது அவங்க இருக்கிற வெறுப்பு அதை வந்து சட்டமாக்குறாங்க, அவ்வளவுதான். அது உண்மையிலேயே ஒரு மோசமான சட்டம். இந்த சட்ட முன்னுரை வருகின்ற பொழுதே நாங்கள் எதிர்த்தோம். இது தவறு, நீ கொண்டு வருவது தவறு அப்படின்னு பல முறை எதிர்த்தோம். தனிப்பட்ட முறையும் சொன்னோம். தனிப்பட்ட முறையில் சட்ட அமைச்சர்னு சொன்னேன். அந்த அங்க இருக்கிற நம்முடைய பிரதமர் மோடிகிட்டையும் நான் சொன்னேன். பர்சனலா இருக்கிற ஈக்குவேஷன் வச்சுக்கிட்டு சொன்னேன். அவங்க அதை கேட்கறது மாதிரியே இல்லை. இந்த நாட்டிலேயே ஒரு எதிரி அவங்களுக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா அது நம்முடைய இஸ்லாமிய இனம்தான் என்பது நல்லா தெரிஞ்சிச்சு அன்னைக்கு. அவங்கள்ட்ட பேசுறப்போ அவங்க காட்டுற அந்த வெறுப்புணர்வு வந்து நல்லா தெரிஞ்சுது. இந்த வெறுப்புணர்வை நாம் சரியான நேரத்தில் காட்ட வேண்டும் என்றால் இந்த தேர்தல் தான், வேற இடமே கிடையாது. அவங்க மீது இருக்கிற, அவங்க நம்ம மீது காட்டுற வெறுப்புணர்வை சரியான நேரத்தில் நாம் அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தல், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தான். இந்த தேர்தலில் நாம் நம்முடைய கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இப்படி செயல்வீரர் கூட்டத்தை பேராசிரியர் ஏற்பாடு செய்திருக்கிறார். என்ன சொல்றாங்க? சிஏல எல்லாரையும் ஏற்றுக்கிறான். பார்சியை ஏற்றுக்கிறார்கள், புத்த மதத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், சைனர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், இந்து மதத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். பல மதங்களை ஏற்றுக்கொள்கின்ற அந்த சட்டம் பங்களாதேஷ்ல, பாகிஸ்தானத்துல, ஆப்கானிஸ்தானத்திலிருந்து ஒடுக்கப்பட்டு அவர்கள் பாதிக்கப்பட்டு வருகின்ற அவர் அந்த இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அனுமதிக்கிறார்கள் இந்தியாவுக்குள்ள. அதுக்கு சட்ட இனம் கொடுக்கிறது, குடியுரிமை கொடுக்கலான்ட்டு. இத்தனை இனத்துக்கு கொடுக்கின்ற அந்த சட்டம், அந்த உரிமைகள் ஏன் இஸ்லாமியருக்கு மறுக்கப்படுகிறது? இது காரணம் வெறுப்புணர்ச்சி தான், மத துவேஷம் தான். இதுக்கு சரியான பாடத்தை சரியான நேரத்தில் நாம் கற்பித்தாக வேண்டும். தமிழ் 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 கலாச்சாரம் பண்பாடுன்னு பேசுற இந்த மோடி இதுவரைக்கும் ஏன் பேசல? இந்த 10 வருஷமா ஆரம்பத்திலிருந்து கூட பேசலையே. தமிழுக்கும் தமிழ் பண்பாட்டை பத்தி பேசுறதுக்கு அவர் முதலமைச்சராக இருந்த போது கூட பேசிருக்கலாமே. எல்லா நேரத்திலும் தமிழ் இனத்தை வெறுத்தவர், மதிக்க தவறியவர். அதே போல இஸ்லாமிய இனத்தையும் மதிக்க தவறியவர், வெறுக்கக்கூடியவர். அதே உணர்வு தான் இலங்கை தமிழர் மீது காட்டியிருக்கிறார். 2009ல 2 லட்சம் பேர் எங்க இருக்க இன்னும் கூட தெரியாது. அவங்க அழிந்தே போனார்கள், அழிக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய பலம் வாய்ந்த சைனாவை வைத்துக் கொண்டு கொத்து கொத்தா பாம்பை போட்டான். கொத்து கொத்தா அது விழுகின்ற பொழுது நம்முடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது என்கின்ற உண்மையை நீ எல்லாரும் தெரிஞ்சுக்கீங்க. நம்ம கண் முன்னால ஒரு மாவீரன் அழிக்கப்பட்டதை நாம் பார்த்து கொண்டுதான் இருந்தோம். வேற வழி கிடையாது. என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம். நேரடியா போய் பேசணும். நான் கொரியாவில் இருந்தேன். விடியகாலம் 4 மணிக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன். யாருக்கு? பிரணாப் முகர்ஜிக்கு. நீ உடனடியா போய் பார்க்கணும், பார்த்து ஆகணும் நீங்க அப்படி மெசேஜை ஒரு கடிதம் மூலம் அனுப்பிச்சு, அந்த கடிதத்து வாயிலாக மறுநாளே பிரதமர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு அவர் நேரா போய் பார்த்துட்டு தலைவர் வந்து பார்த்துட்டு போனாருங்க. நாங்க என்ன செஞ்சோங்கிறத பல பல நேரங்களில் அது வெளிப்படையா நாங்க சொல்லாது, அது எங்களுக்கு குற்றம் தான். அது குற்றம் இல்லை, அது ராஜதந்திரம். ராஜதந்திரத்தில் என்னென்ன வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டுமோ அத்தனை வழிமுறைகளையும் கடைபிடித்தோம். ஒன்றன் பின் ஒன்றாக அது ஏதாவது வெற்றி பெறணும். கொஞ்சம் கொஞ்சம் அது ஈல்டாச்சு ஒழிய எல்லாம் ஈல்டு ஆக முடியும். எல்லாம் எல்லாம் நிறைவேறல, அது உண்மைதான். ஆனால் அதற்காக நாம் கொடுத்த விலை மிகப்பெரிய விலை என்பதை நாங்கள் அறிகிறோம். அதே போலதான் இஸ்லாமியர்களை நாம் காப்பாற்றி ஆக வேண்டும் என்பதற்காக எப்பப்ப தலையிடணுமோ அப்பப்பெல்லாம் தலையிடணும். நாங்க எந்த இடத்துலையும் நாங்க மிஸ் ஆகல. அப்படி ஒரு பலம் பொருந்திய ஒரு சேனை தமிழகத்தை சார்ந்த அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களும், லோக்சபா பொறுத்த வரைக்கும் சொல்றேன், அத்தனை பேரும் உங்களை அந்த மிகப்பெரிய வெள்ளத்திலிருந்து உங்களை தடுத்து நிறுத்துவதற்காக அணையை போட்டோம். அதுல செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. ஆனா பாராளுமன்றத்தில் மேலவையில என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய வேதனை, தமிழனை தமிழர்களே காட்டிக் கொடுத்த மிகப்பெரிய வேதனை அது. அந்த 12 ஓட்டு போடலன்னா இன்னைக்கு ஒண்ணும் இல்லையே சார், அது நடந்து நடந்து முடிஞ்சே இருக்காது. அது இப்போ நாங்க என்ன பண்றோம், தலைவர் என்ன சொல்ல, சிஏ இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டார்.
அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னா எங்க பேராசிரியர் எங்க கூட இருப்பாரா? இருப்பீங்களா? சரிங்க. பேராசிரியர் வந்து எந்த அளவுக்கு ஒவ்வொரு மேட்டர்லையும் பல வேதனைகளை எனக்கு தெரியும். என்ன நடந்தது உங்க கட்சிக்குள்ள என்ன நடந்தது தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிச்சிருக்காரு. அதை ஒரு நட்புக்காக, நட்பு காரணமாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்து அதை சமாளித்து அந்த தலைமைக்கும் எங்க இரண்டு தலைமைக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படி போயிட்டு இருக்காருங்கிறது எனக்கு நல்லா தெரியும். யாருக்கும் தெரியும், மிக முக்கிய தலைவர்கள் தெரியும். நான் கூடவே இருந்தவன். பல விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல முடியும், பல விஷயங்களை சொல்லக்கூடாது. ஆனால் இந்த நட்பு காரணமாக நம்முடைய இந்த நட்பு இன்னைக்கு நான் தொடர்ந்து அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நட்புக்கான விலையை நாங்கள் நிச்சயமாக எப்போ வேணும், சரியான நேரத்தில் சரியான முறையில் கொடுத்துருவோம். இதுல செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. நட்பு விலை மதிக்க முடியாத ஒரு பரிசு, ஒரு பொருள் என்றே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தலைவருக்கும் இவருக்கு இருக்கிற நெருக்கம் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போதே நான் கூட இருக்கிறவன் எனக்கு தெரியும். எந்த நேரத்துல எப்போ தாங்கி பிடிக்கணும், எப்போ உங்களுக்கு கீழே விழாம பார்த்துக்கணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன இஷ்யூ கூட வராம இஸ்லாமியர்களுக்கு எந்த வித பிரச்சனையும் ஏற்படாம பார்த்துக் கொள்ள வேண்டியது என்னுடைய கடமை. நான் என்னுடையன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க என்னுடையவர்கள், நான் உங்களுடையவர்கள். உங்கள்கிட்ட வாக்குகளை கேட்பதற்கு முன்னால் நீங்களே செயல்வீரர் கூட்டத்தை போட்டு என்னை அழைச்சு செயல்வீரர் கூட்டத்துக்கு முன்னால பேசுங்கன்னு சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ஒரு பேராசிரியர் ஒரு 4-5 நாள் ஒரு மேட்டர் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? அது நீங்களே சரியான பதில் சொல்லுவீங்க, நான் சொல்றேன். கிட்டத்தட்ட 5 வருஷமா 4 தடவை இந்த இஷ்யூக்காக வந்து நோட்டீஸ் கொடுத்தேன், கவன ஈர்ப்பு தீர்மானம்னு கொடுத்தோம். கவன ஈர்ப்பு தீர்மானம் சொன்னா அந்த அமைச்சர் வரணும், அமைச்சர் ஒத்துக்கிட்டாதான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை சபையில வைப்பாங்க. கச்சத்தீவு பிரச்சனை, இந்த கச்சத்தீவு பிரச்சனை பேசியாகணும்னு பல தடவை ஸ்பீக்கர்கிட்ட சண்டை போட்டேன், ஒன்றும் நடக்கல. நான் என்ன சார் பண்றது, உங்க அந்த அமைச்சர் ஒத்துக்கலையே, அந்த அமைச்சர் ஊர்ல இல்ல, அப்படி இப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. இப்ப 4-5 நாளா பெரிய பெரிய மகா புத்தாலிகள்லாம் பத்திரிகையில சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப ஜெயசங்கர் கூட, ஜெயசங்கர் அவர் தான் அந்த இலாக்காவுக்கு உரியவர். அவர் படிக்கிறாரா இல்லையா, பாஸ்ட் ஹிஸ்டரி எல்லாம் தெரியுமா இல்லையா, ஒண்ணுமே புரியல எனக்கு. ஒரு 4 தடவை இதுக்கு முன்னால போன 5 வருஷத்துல பேசியிருக்கேன். அதே கவன தீர்மானத்துல எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பதில் சொல்லியிருக்கேன், எல்லாம் நடந்திருக்கு. என்ன ரெக்கார்ட்ல என்ன இருக்குது?
இன்னும் அது சரியா புரியாம பேசுறாங்க சார். ஒரு இன்னும் நான் சிம்பிளா சொல்றேன் உங்களுக்கு. நம்ம வீடு இருக்குது, நம்ம பட்டா நிலம் இருக்குது, நம்ம சொத்து இருக்குது. அதை ஒருத்தர்கிட்ட விற்கணும். விற்கணும்னு சொன்னா யார் உரிமையாளரோ, யார் வீட்டுக்கு சொந்தக்காரரோ, யாருக்கு பேர்ல பட்டா இருக்குதோ, யார் பேர்ல நிலம் இருக்குதோ, வீடு அவங்க தானே கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் விற்க முடியும். இது ஃபண்டமெண்டல். அது நாடு, நாடு சொல்லும்போது நிலப்பரப்பு, அந்த நாட்டுக்கு சொந்தமான நிலப்பரப்பு. இந்த நாட்டிற்கு சொந்தமான நிலப்பரப்பை வேற ஒரு நாட்டுக்கு கொடுக்கணும்னு சொன்னா என்ன ப்ரொசீஜர்? வேற ஒரு இடத்துக்கு கொடுன்னு சொன்னா, இப்ப நம்ம வீட்டை எப்படி நம்ம வீட்டுல வந்து வேலை செய்கிற வேலையால அதை எழுதி கொடுக்க முடியாதோ, யோக்கியதை இல்லையோ, அருகதை இல்லையோ, அதே நிலை தானே. அதிகாரிகள், அமைச்சர் இருக்கிற அதிகாரம், முதல் பிரதம மந்திரி இருக்கார், அமைச்சர் இருக்கிறார், கேபினெட் இருக்குது, அது கீழே வேலை செய்யற அதிகாரிகள். இந்தியாவில் இருக்கிற அதிகாரி ஜாயிண்ட் செக்ரட்டரி ஒருத்தரும், ஸ்ரீலங்காவிலே வந்த ஜாயிண்ட் செக்ரட்டரி ஒருத்தரும், ரெண்டு அதிகாரிகள் அதை சீட் பண்ணி அதை அதை அந்த உரிமையை கொடுக்கறது வாங்குறதுக்கு மாதிரி கையெழுத்து போட்டு ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்றாங்க. அந்த டாக்குமெண்ட் வண்டியில தான் இருக்குது. அதெல்லாம் கொண்டாந்து காட்டுறதுக்கு நேரமும் கிடையாது. நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், இந்த கடிகாரத்துக்கு பின்னால ஓடிட்டே இருக்கேன். நான் 18 நாள் ஓடும். பேராசிரியர் கூப்பிட்டான்னு ஒரு வழியே போய் வந்திருக்கிறேன். எங்க அமைச்சர் வேற கரெக்டா 3:30 மணிக்கு வரணும்னு சொல்லிட்டாரு. ஆக அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இந்த ரெண்டு பேரும் நாங்க கையெழுத்து போட்டோம், அதனால இந்த டாக்குமெண்ட் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. பைத்தியக்காரத்தனமா பேசுற இந்த அமைச்சர்கள் நான் என்ன சொல்றது? அமைச்சர் ஜெயசங்கர் சொல்றார், வேறு சில அமைச்சர்கள் சொல்றாங்க, பொறுப்புள்ள அறிவுஜீவிகள் என்று தன்னை நினைத்துக் கொண்டு பேசுகிறார்களே, இவர்களெல்லாம் என்ன புத்தி சுவாதீனம் இருக்கிறதா இல்லையான்னு எனக்கு புரியல பேராசிரியர். நான் கேட்கிறேன், அது எப்படி செல்லுபடியாகும்? அதுலயே கடைசியில போடுறான், it has to be ratified by the proper form. Ratify ஆகணும். ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாங்க. போட்ட பிறகு அது சரியான டாக்குமெண்ட் இல்லைன்னு அவனுங்களுக்கே தெரியுது. இலங்கையிலே வந்த அதிகாரியும் இந்தியாவில் இருக்கிற அதிகாரியும் போட்டாங்க. கேபினட் அப்ரூவல் உண்டா? இல்ல சார். இவ்வளவு பெரிய நிலத்தை ஒரு பகுதியை கொடுக்கறது, கச்சத்தீவை கொடுக்கறதுனா பார்லிமெண்ட் அப்ரூவல் வேணுமா இல்லையா? பார்லிமெண்ட் சாங்ஷன் கிடையாது, கேபினட் அப்ரூவல் கிடையாது. இந்த ரெண்டு அதிகாரிகள் போட்ட வீட்டுக்கு வந்த வேலைக்காரன் ரெண்டு பேரும் சேர்ந்து நிலத்தை வாங்குறத கொடுக்கறதுனா வீட்டை எழுதி கொடுக்க முடியுமா? வாங்க முடியுமா? அதை போலதான் கச்சத்தீவு இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்கு சொந்தமான ஒன்று. இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு இது போயே ஆகணும்.
அகில உலக நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும், ஐநா மன்றத்துக்கு செல்ல வேண்டும். இதை ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணி இந்த திரும்பவும் இந்த கச்சத்தீவை நமக்கு பெற்று தினந்தோறும் அவதிப்படுகிறார்களே மீனவர்கள், அவர்கள் நிலை சரிவர கவனித்து அவர்களுக்கு சரியான வாழ்க்கை வாழ்வியல் கொடுக்குவது நம்முடைய கடமை. பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசியாகணும். வருகிற அரசாங்கம் இந்திய மீனவர்களை காப்பாற்றி ஆக வேண்டும் என்பதோடு நம்முடைய சிறுபான்மை இனத்தினுடைய உரிமைகள் மீட்பதோடு அந்த உரிமைகளை நிலையெடுத்து நிலைத்து வைப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்ற எங்களை போன்றவர்கள் நிச்சயமாக பாடுபடுவோம். அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய சேனை, இந்த இந்தியா கூட்டணி இருக்கின்ற பேராசிரியர் உட்பட அத்தனை பேரும் பொறுப்புள்ள தலைவர்களாக இருக்கிறார்கள். இந்த 28 பேரும் ஒன்னா இருக்க மாட்டாங்க. நெல்லிக்காய் மாட்டை அப்படி இப்படி சொன்னவெல்லாம் இப்ப எங்க போனான்னு தெரியல. ஆகவே இந்த அணி வெற்றி பெறுக இருக்கின்ற அந்த அணி நிச்சயமாக உங்களுடைய உரிமைகளுக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.